மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின் கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை வந்தடைந்துள்ளது. குறித்த காற்றாலை மின் கோபுரங்களுக்கான பாகங்களை மன்னார் நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்ததுடன் கண்காணிப்பு போராட்டத்தையும் முன்னெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மறுநாள் திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய தினங்களில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் மன்னார் பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களை மூடி மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி வேலைத்திட்டம் மற்றும் மன்னார் நகருக்குள் கொண்டு வரப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்களை கொண்டு வர வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அங்கிருந்து சென்ற நிலையில் சிறிய அளவிலான மக்களே குறித்த பகுதியில் நின்ற நிலையில் பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனம் சென்றுள்ளது.
බබලා පුතාලා නෝනලා සතුටෙන් ආශිර්වාදයෙන් සාන්ත අන්තෝනිසෙන් ආශිර්වාදයෙන් අඩුමාදයෙන් ආශිර්වාදයෙන් පූර්ණ තියෙනවා. රට අනුරට නාසමා පෝහ.
உண்மைக்கும் இந்த இடத்துல 3 நாளாக நாங்கள் இந்த காத்தாடி உபகரணங்களை உள்நுழையாமல் தடுக்கிற எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
රට අනුරට ගම අනුරට எல்லா කොටේ අවන්ට.
இருந்த போதும் எல்லாற்ற இதில் நிற்கிற எல்லாற்ற கண்களில் இருந்து கண்ணீர் வடிஞ்ச வண்ணம் தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. எவ்வளோ பாதுகாப்பு மத்தியில் பாருங்க கொண்டு போகிறாங்கண்டு.
அவங்களுக்கு எங்களுக்கு வேறு வித்தியாசமா இருக்கும்.
சரியா? இப்போ கொஞ்சம் பேருக்கு விளங்கி இருக்கேன்டா. அவன் அவன் தண்டை எங்கடா ஆளுங்கத்தை நம்ம சொல்றோம்னா அவனுக்கு விளங்கிருக்கான். அவன் சம்பளத்துக்கு நிற்கிறான். இந்த பிள்ளை இரவையில வந்து சும்மா போனவன் இவ்வளோ காலம் சும்மா போனவன் இந்த முறை மறைக்கிறான். இந்த இவ்வளோ காலத்தை போட்டுருக்கோம். அங்கெல்லாம் சும்மா வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாம தான் வந்து நடுக்கூடாது. அவ்வளோ வாங்கணும். என்ன பாதுகாப்பு?
රටෙන් ජනාධිපතිට මේ ආරක්ෂාව නම් නෑ. මේ එච් මහත්තයාවෙන් අපේ ගරු කරනවා.
நான்
අපිට කිව්වා මහත්තයා දවස්
ஐயோ கடவுளே.
அதான் போயிட்டு தானே திரும்புறாம திரும்பிடுறானா?
දෙකෙන් එන්නේ නෑ කියලා කිව්වා. දවල් අපිට කිව්වා. අපිට උත්තරයක් දුන්නා. ප්‍රොමිස් කිව්වා. ප්‍රොමිස් එකෙන් කිව්වා. ෆාදර්ට ප්‍රොමිස් කිව්වා අපේ එච් මහත්තයා. අපි මොනවත් මේ විරුද්ධව කතා කරන්නේ නැහැ මහත්තයා.
திரும்பிட்டேனே.
වැරද්දක් තියෙනවා නම් කරුණාකරලා සමා වෙන්න. ඔබතුමා අපිට උත්තරයක් දුන්නේ හත්වෙනිදා ජනාධිපතිතුමාගේ මේ රැස්වීම තියෙන්නේ ඊට පස්සේ තීන්දුවක් ආවට පස්සේ එන්නම් කියලා කිව්වා. ඔක්කොම හොඳයි. ඔක්කොම හොඳයි.
என்னடா இந்தியா போய் இந்தியா வருது. கொடுத்துருயா?
ஒழுங்கு அது பஸ் எல்லாம் செட் பண்ணி தான் சும்மா விளையாட்டு இல்லை உங்களுக்கு.
நம்மளை ஏத்தி போறேன்.
அதுல போன பஸ் வந்து போக சொன்னீங்க, யாரோ சொன்னீங்க என்ன கவர்மெண்ட் பஸ் நண்டு பஸ் போவீங்க, அதெல்லாம் இல்லை. இது போலீஸ் பஸ் எல்லாம். நம்மளை ஏத்துறதுக்கு தான் இந்த பஸ் எல்லாம்.
புடிச்சா ஏத்தி கொண்டு வரேன்.
எல்லாம் ஃபுல் செட்டப் மாதிரி வந்து.
அவன் போராடுறதுக்கு மேல அவன்ன்றதுக்கு நம்ம என்ன சொல்றோம்?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இது போடுறியா? அது போடுறியா? இது போகுதா? பட்டியா?
வரேன்.
இதை பாதுகாப்புடப்பா. ஒரு நாட்டுல ஜனாதிபதிக்கு கூட இவ்வளவு பாதுகாப்பு இல்ல. ஒரு நாட்டை யாரு நான் ரெண்டு பாதுகாப்பான வருவேன், அதோட வருவேன், இதோட வருவேன்னு சொன்னேன்.
ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க. ஓ, கொஞ்சம் அப்படி பிரச்சனை.
அவரையும் எடுத்து விடுங்க.